மீன் பொரிக்க போகிறேன். அது வீட்டுக்குள்ளே பொரிச்சா மணக்கும். அப்போ நான் வெளியில் அவுட்டோரில் அடுப்பு வச்சு இங்கே இப்போ மீன் குழம்பு அவியுது. இந்த சமன் மீன்லேயே குழம்பும் வச்சிருக்கிறேன். இந்த சமன் மீன் இங்கே oyster sauce, soya sauce, sugar எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். காற்றுக்கு அடுப்பு நூலப்பட்டிருக்குது. Oyster sauce, sugar, soya sauce, coriander leaf போட்டு கலக்கி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த சமன் மீன் எடுத்து வச்சு இதை பொரிக்கணும். இப்போ சமன் குழம்பு அடுப்பில் அவிஞ்சு கொண்டிருக்கு. கொஞ்சம் அவுட்டோர்ன்றபடியே நல்லா கிளியராக தெரியுது உங்களுக்கு. இப்போ நான் சட்டி அடுப்பில் வச்ச வெளில நான் இந்த சமனை எடுத்து போடுறேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக இந்த சோஸ் எடுத்து விடணும். இந்த சோஸ் எடுத்து இப்படி கொஞ்சமாக விடணும். இது ஒய்ஸ்டர் சோஸும் சோயா சோஸும் கொஞ்சமாக சுகரும் கொஞ்சம் கொரியண்டர் லீஃபும் தான் போட்டிருக்கேன். இது நல்லா குக் ஆகும். கீழே சத்தம் போடுது, குக் ஆகும். மூடி இருக்கிறது தானே. எவ்வளவு ஜன்னல் திறந்து விட்டாலும் எவ்வளவு அந்த எக்ஸோஸ் ஃபேன் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இப்படி மீன் சமைச்சோம்னா, ஸ்பெஷலி இந்த சமன் ஃபிஷ் குக் பண்ணீங்கன்னா ஸோ ஸ்ட்ராங்கான ஸ்மெல் இருக்கும் வீட்டுக்குள்ளே. அப்போ நீங்கள் இப்படி அவுட்டோர் வசதி இருந்தால் நீங்கள் வெளியில் வச்சு சமைச்சா மணம் வெளியில் இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்காது. கிச்சனும் க்ளீனாக இருக்கும். அதுதான் நான் இன்றைக்கு இதில் வச்சு குக் பண்ணுறேன். ஆனால் வெளியில் சரியான வெக்கையாக இருக்கும் இன்றைக்கு தேர்ட்டி நைன் டிகிரி. நான் எங்களை விட்டு பேக் யார்டில் தான் இதை குக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மீன் நிறைய ஒயில் விடும். அப்போ நாங்கள் கொஞ்சமாக அடுப்பை ஸ்லோவில் விட்டு தான் நான் குக் பண்ணுறேன். அவுட்டோரில் குக் பண்ண ஃபிஷ் குழம்பு மூடி இருக்கிறது தானே. எவ்வளவு ஜன்னல் திறந்து விட்டாலும் எவ்வளவு அந்த எக்ஸோஸ் ஃபேன் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இப்படி மீன் சமைச்சோம்னா, ஸ்பெஷலி இந்த சமன் ஃபிஷ் குக் பண்ணீங்கன்னா ஸோ ஸ்ட்ராங்கான ஸ்மெல் இருக்கும் வீட்டுக்குள்ளே. அப்போ நீங்கள் இப்படி அவுட்டோர் வசதி இருந்தால் நீங்கள் வெளியில் வச்சு சமைச்சா மணம் வெளியில் இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்காது. கிச்சனும் க்ளீனாக இருக்கும். அதுதான் நான் இன்றைக்கு இதில் வச்சு குக் பண்ணுறேன். ஆனால் வெளியில் சரியான வெக்கையாக இருக்கும் இன்றைக்கு தேர்ட்டி நைன் டிகிரி. நான் எங்களை விட்டு பேக் யார்டில் தான் இதை குக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மீன் நிறைய ஒயில் விடும். அப்போ நாங்கள் கொஞ்சமாக அடுப்பை ஸ்லோவில் விட்டு தான் நான் குக் பண்ணுறேன். அவுட்டோரில் குக் பண்ண ஃபிஷ் குழம்பு ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த ஃபிஷ் பச்சையாகவே சாப்பிட்றது தானே. இப்போ நான் இந்த மீன் மனம் இல்லாமல் இருக்கிற கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டிருக்கிறேன். நல்லா குக் ஆன வாசம் வெளியில் போகுது. வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரே மனமாக இருக்கும் குழம்பு. சிலருக்கு இந்த மீனில் தோல் பிடிக்காது. ஆனால் நான் தோலை பிச்சுட்டேன். இப்போ பாருங்க, இந்த மீன் எவ்வளவு சரியாக குக் ஆகிருக்கு. தோல் தானே உள்ளுக்குள்ள ஒன்றும் எரியாது. அதுக்குள்ள தோல் பிடிக்காதபடியாக நான் இந்த தோலை அகற்றி இந்த அளவு வச்சிருக்கிறேன். இப்போ இதோட சோறை போட்டு இந்த சோஸும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட நல்லா இருக்குது. பாருங்க, இப்போ இதுக்கு எடுத்துட்டேன் தோலை. இந்த இந்த மீன் இந்த மீன் இந்த தோலை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் பச்சையாக தானே சாப்பிட்ற சோயா சோஸ் போட்டு இது இப்படி இப்படி சரியாக எரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த ஸ்கின் ஒன்லி தான் கருப்பாக இருக்குது. அதர்வைஸ் மீன் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த முள்ளை நான் இந்த மீனை நான் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் சமைச்சது நல்லா க்ளீனாக இருக்குது. ஆனால் இருந்தது இவ்வளவு சாப்பிடுது. சாப்பிடு.